ஹாய் மக்களே, welcome to Nagapattinam 2.0. இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினம் 2.0ல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றும் பெருசான வீடியோலாம் ஒன்றும் இல்லை. பொதுவாகவே வந்து இந்த பொருட்காட்சிக்கு போகிறது, இந்த கண்காட்சிக்கு போகிறது, இந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணுறது அப்படிங்கிற வேலை எல்லாமே நம்ம சேனலில் வச்சுக்கிறது இல்லை. ஆனால் நிறைய பேர் சொன்னதுனால இப்போ நம்ம நாகப்பட்டினம் அவுரிதிடலில் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த பொருட்காட்சிங்கிற பேரில் அதை வந்து சும்மா போய் பார்த்தோம். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஒன்றும் இல்லை, வண்டியை நிப்பாட்டுறதுக்கு வாசலில் போனோம். வாசல்லே பார்க்கிங் இருந்துச்சு. அதுக்கு தனியாக டோக்கன் வாங்கிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டோம். போன நேரம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டம். ஆனால் பொருட்காட்சி அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ உள்ள நிறைய பொருட்கள்லாம் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு போனோம். ஒரு பொருளுமே அங்கே இல்லை. ஸோ சேடு. ஆனால் எல்லா ஸ்கூல்லையுமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃப்ரீயாக டோக்கன் கொடுத்துட்டாங்க. அந்த டோக்கனில் பசங்க வாங்க வாங்கன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கம்பல்சரி 30 ரூபா நுழைவு கட்டணம் போட்டாங்க. அதோட உள்ளே நுழைஞ்சாச்சு. உள்ளே நுழைஞ்சி போனோடனே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக சில ஃப்ரேம்ஸு ஃப்ளெக்ஸ் இருந்துச்சு. அப்புறம் எம்டிஆர் சில இடம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த விளையாட்டு ஜாமான், இதுதான் பொருள்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு ஸ்டால் இருந்துச்சு. அது இந்த வேளாங்கண்ணி கடற்கரை ஓரத்தில் இருக்கிற கடை மாதிரி. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மரண கிணறுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மரண கிணறு அதுதான் அங்கே ஹைலைட்டாக இருந்தது. அதற்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கு யூஸ்வலாக நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில் திருவிழாவாக இருந்தாலும் பொருட்காட்சியாக இருந்தாலும் நமக்கு மொதல் கண்ணில் போகிறது டெல்லி அப்பளமும் மிளகா பஜ்ஜும். ஆஸ் யூஸ்வலாக அதுக்குன்னு தனியாக ஸ்டால் இருந்துச்சு. பசங்க இந்த ஒரு ட்ரெயின், குட்டி பசங்களுக்கு ஒரு ட்ரெயின் ஒன்று கீழே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு இருந்தப்போ எங்கே பார்த்தாலும் எங்கே திரும்பினாலும் தனித்தனியான கட்டணங்கள் அப்படின்னு இருந்துச்சு. மரண கிணறுக்கு 80 ரூபா பர் ஹெட்டு. அதே மாதிரி அந்த சைடில் ஒரு பெரிய இந்த பலூன் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு மேலே ஏறுறதுக்கு 70 ரூபா குட்டீஸ்க்கு. பார்த்தோன்னே பளபளன்னு இருக்குதா, அதனால் நம்ம வீட்டு பிள்ளைங்க கம்பல்சரி இதில் ஏறி ஆகிடுறாங்க. அதிகபட்சம் ஒரு 20 மினிட்ஸ் பிள்ளைங்களை விளையாடுறதுக்கு விடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த குதிச்சிட்டு கிடக்குறாங்களே, இந்த குதிக்கிறதுக்குமே வந்து 70 ரூபா. அதுவுமே வந்து ஒரு 20 மினிட்ஸ் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பசங்க டயர்டாகினாலும் அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் அந்த கப்பல், அந்த இது ராட்சச ராட்டினம். அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் சொல்கிற மாதிரி தெரியல. இந்த பைக்குக்கு 70 ரூபா போட்டிருந்தாங்க. கட்டணங்களாக 70 ரூபா வசூல் பண்ணாங்க. அப்புறம் பேய் வீடு ஒன்று வச்சுருந்தாங்க.
பேய் வீடு போகலான்னு தான் நினச்சோம். ஆனால் உள்ளே போயிட்டு வந்தவர் வந்து ஒன்றும் பெருசாக இல்லைங்க, நீங்கள் வேர்க்குது உள்ளே பயங்கரமாக அப்படின்ட்டார். சரி ஓகே அப்படின்னாச்சு. அப்புறம் இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு. சிறியவர் முதல் பெரியவர் வரை யார் வந்தாலும் யார் வேணாலும் வந்து இந்த ராட்டினத்தில் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அதனால் இது ஒரு ஜாலி ரைடாக இருந்தது. ஆனால் நிறைய கூட்டம் நிறையா இருந்துச்சு. ஒருவேளை நாகப்பட்டினத்தில் ஞாயிற்றுக்கிழமை பெருசாக வந்து எங்கேயுமே பிள்ளைகளை கூட்டு போகிறதுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான இடம் இல்லை அப்படிங்கிறதுனால மக்கள்லாம் வந்தாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் நல்ல கூட்டமாக பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் இது நம்ம புது பஸ் ஸ்டாண்டு, அந்த மேலே மரண கிணறு தானே? ஆமாம், மரண கிணறு மேலே இருந்து பார்த்தப்ப தெரிஞ்சிச்சு. மரண கிணறு ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அண்ணன் தான் வந்து சுற்றிட்டு இருந்தார் சரட்டு மேனிக்க. அப்புறம் கையெல்லாம் கட்டிக்கிட்டு எந்திரிச்சு நின்று அப்படி சுற்றினாரு. பார்க்க ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க ஆட்களே ஒருத்தர் ஓரத்தில் நின்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பணம் கையில் நீட்டிகிட்டு இருந்தார். அவர் வந்து அப்படியே ஓட்டிக்கிட்டு கேட்ச் பண்ணிகிட்டே இருந்தார். அதை பார்க்கவும் அப்புறம் இருக்கிற எல்லா குட்டீஸும் அவங்கவுங்க அப்பா பேக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து அதை நீட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நின்றுட்டு அதையும் பண்ணாங்க. அது நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஆனால் ரொம்பவே ரிஸ்க்கு, பயங்கர ரிஸ்க்கு. பார்க்குறப்பயே வந்து அந்த ஈரக்கொலையே நடுங்குதுங்கிற மாதிரி பார்க்கவே ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. மேபி இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம், அதனால் ரொம்ப பயமாக இருந்துச்சான்னு தெரியல, ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா இவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்துருப்பாங்க, இருந்தாலும் பார்க்குறப்ப நமக்கு இதாக இருந்தது. அப்புறம் வரிசலாக 4 பைக்கில் வந்துட்டாங்க. 4 பைக்கில் 4 பிரதர்ஸ் வந்து அப்படியே ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக இருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து வண்டியில் பேக் சைடு உட்காந்துருந்தார், ஒருத்தர் கையை விட்டுட்டு ஓட்டியிருந்தார், ஒருத்தர் ஏறி நின்றுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரும் வந்து இடையில அந்த கூட்டத்தோட காரும் சேர்ந்து ஒரே இது. நம்ம உட்காந்த இடம்லாம் கிறுக்கு கிறுக்குன்னு ஒரே அதிர ஆரம்பிச்சிச்சா, அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்பவே பயமாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. 80 ரூபா கொடுத்தாலும் ஓகேடா, நல்ல ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க சும்மாவே வந்து அங்கே அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்த மாதிரி உயிரை பணயம் வைக்கிற சாகசம், உயிரை பணயம் வைக்கிற சாகசம் அப்படின்னு எக்ஸாக்ட்லி வந்து உயிரை பணயம் வைக்கிற சாகசமாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே ரொம்பவே இதாக இருந்தது. உண்மையிலே பயங்கர டேலண்ட்டு தான். அப்புறம் எல்லாமே முடித்ததுக்கப்புறம் யார் பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி எல்லாமே அப்படியே ஃப்ரீஸ் ஆகிருந்தாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கை தட்டினோம். <laughs> கை தட்ட ஆரம்பிச்சு எல்லாமே பல பல பலன்னு கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட ஒரு வழியாக பொருட்காட்சியை பார்த்துட்டு அப்புறம் பொறுமையாக இறங்கி வந்துட்டோம். அப்புறம் பெருசாக ஒன்றும் போன மாதிரி தெரியல, ஏதோ ஒரு திருவிழாவுக்கு போன மாதிரி தான் இருந்தது. அதுக்கு எதுக்கு பொருட்காட்சின்னு பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஓகே, எனிவே நீங்களும் போய் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
நாகப்பட்டினம் 2.0, நாகப்பட்டினம் பெருமைமிகு நாகப்பட்டினம் அப்படிங்கிற நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜையும், நாகப்பட்டினம் 2.0ங்கிற நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கத்தையும் மறக்காமல் லைக் பண்ண மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அறிமுகப்படுத்துங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் 2.0.
மரண போராட்டத்தில் செல்லுகின்ற கண்கொள்ளா காட்சிகளை பார்ப்போர் காணத் தவறாதீர்கள். இந்த மரணத்தை வெல்கின்ற கண்கொள்ளா காட்சியை காண மறந்து விடாதீர்கள். மாருதி சர்க்கஸ் மரணத்தினை.